இன்றைக்கி நம்ம வந்து ஜவுளி கடைக்கு போனது தான் பார்க்க போகிறோம். எங்கள் மக ஊரில் வந்து ஆடி பதினெட்டுக்கு சாமி கும்பிடுவாங்க. என் மக ஊர் குள்ளப்புறம். ஆனால் சாமி கும்பிட்றது வந்து குள்ளப்புறத்தில் கிடையாது, வெங்கடாஸ்திரி கோட்டையில் பக்கத்தில், எங்கள் ஊருக்கு பக்கத்தில். அதுக்காக நான் வேணாம்மா, எங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொன்னேன். இல்லைம்மா, நீங்கள் உங்கள் ஊர் திருவிழாக்கெல்லாம் எடுத்து தரீங்க, நான் எடுத்து தரலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்தி எங்களை கூட்டிகிட்டு போனது தான் இந்த கடைக்கு. அங்கே போய் உள்ளே நுழைஞ்சு பார்த்தா ட்ரெஸ்ஸு எல்லாம் விதவிதமாக இருந்துச்சு. ஆனால் நம்ம பட்ஜெட்டுக்கு என்ன இதாகுமோ அதை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, என் பேத்தி தன்ஷிகா இருக்கா பார்த்தீங்களா, என் மகப்பிள்ளை பேத்தி, அவள் வந்து எனக்கு ஆஃப் சாரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாவாடை தாவணி அதான் வேணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்று அதவே எடுத்துக்கிட்டா. அந்த ப்ளூ கலரில் தொங்குதுல, ப்ளூ கலர்னால் ப்ளூனா நிறையா ப்ளூ இருக்குது, அந்த my blue மாதிரி இருக்குல்ல, அதுதான் வேணும்னு சொன்னான். நான் என்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு எது எது பிடிச்சி, முந்தியெல்லாம் சொல்லுவேன் இதை எடுங்க அதை எடுங்க அப்படி இப்படின்னு சொல்லுவேன். இப்போ நம்ம சொல்கிறத யாரு கேட்க போகிறா அப்படின்னு நினச்சிட்டு உங்களுக்கு எதை எதை பிடிக்குதோ அதை எதை எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஏன்னா அவங்கவுங்களுக்கு பிடிச்சிருந்தது தான் நல்லாயிருக்கும். போடும்போது இல்லைன்னா மூஞ்சியை தூக்குவாங்க, முகரையை தூக்குவாங்க, அது நமக்கு ஒத்து வராது, செட் ஆகாது. அது வாசி நான் சொல்லிடுவேன், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்புறம் பிரியாவை கேட்கும், அத்தை இது பிடிச்சிருக்கா, இது எடுக்கலாமா பாப்பா தம்பிக்கு அப்படின்னு சொல்லு. நான் வந்துட்டு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்கப்பா அப்படிமே. ஆனால் இருந்தாலும் எனக்கு பிடிக்கலன்னா மூஞ்சி ஒரு மாதிரி சுருக்கமாக வச்சுக்குவேன். அதை பார்த்துட்டு பிரியா வந்து சரி இது பிடிக்கல போல அப்படின்னு நினச்சி அடுத்ததை பார்க்க ஆரம்பிச்சிடும். பிரியா வந்து உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும். நான் மூஞ்சியை சுருக்கு நான் ஒன்று பிடிச்சிருக்கேன்னு சொல்லுவேன். அதே மாதிரி பிரியா மூஞ்சியை கொஞ்சம் சுருக்கமாக வைக்கும். சரி பிரியாவுக்கு பிடிக்கல போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உனக்கு எது பிடிக்குதோ பாருமா அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்புறம் என் மகளுக்கு கூட வந்து என் பேரனுக்கு எடுத்தோம். என் பேரனா மகப்பிள்ளை பேரனுக்கு, பெரியவனுக்கு, அவனுக்கு எடுத்தான். அவனுக்கு எடுத்து முடிச்சுட்டு அப்படியே ருத்விக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ருத்விக்கு எடுக்க ஆரம்பித்தான். ஒவ்வொருத்தருக்கா எடுத்து முடிக்க பார்த்தீங்கன்னா டயம் கொள்ள நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து எம் நாங்கள் வந்து பக்கத்தில் தான், ஒரு நிமிஷம் ஆட்டோவில் ஏறினா வீட்டுக்கு வந்துடுவோம். அவங்க வந்து ஸ்கூட்டியில் வந்திருந்தாங்க. சுவாதி மகளோட ஃப்ரெண்டும் அது என் பொண்ணு மாதிரி தான். அவங்க வந்து ஸ்கூட்டியில் வந்திருந்தாங்களா, என் பேரன் மூணு பேர், அவங்க வேறு ஊருக்கு போகணுன்னு சொல்லிட்டு நாங்களும் அவசர அவசரமாக பர்ச்சேஸ் பண்ணணும். அவசர அவசரமானு பண்ணலை, ஏதோ முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும். பண்ணி ஓரளவுக்கு ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தோம். என் மகனுக்கு எடுக்கலான்னு சொன்னால் என் மகன் இருந்துக்கிட்டு இப்போ வேணாம்னு சொல்லிட்டியா அண்ணங்காரே, அவன் இன்னொரு நாள் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒவ்வொன்றா தேடி எடுக்கிறதுக்கே, ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு எடுக்கிறது தான் ரொம்ப நேரம் ஆகும். என் பேரனுக்கு அந்த பிளாக் கலர் தான் பிடி எடுமா அப்படின்னு சொன்னேன். என் மகன் இருந்துட்டு ஆ இன்னொரு கலர் என் பேரன் காட்டினேன், அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஆ நான் துவைக்க முடியாது, என்னால் முடியாது, அழுக்கு ஒட்டு அப்படின்னு சொன்னாலும் எனக்கு சட்டுன்னு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. பிள்ளைங்களுக்கு அழுக்கு ஒட்டுது அழுக்கு ஒட்டுதுன்னு நம்ம நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்காம வெறும் மங்க கலராக எடுத்து கொடுத்தோம்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்புறம் என் பேரனே சொன்னேன், இல்லைம்மாச்சி சாமி முன்னரே என்னே அம்மா அழுக்காக்குனா அஞ்சு ரூபா நான் அதவே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி எடுத்துக்கப்பா உன்னோட பிரியம் அப்படின்னு சொல்லி அதவே எடுக்க சொல்லியாச்சு. எடுத்துட்டு அப்புறம் அவனுக்கு பேண்ட்டெல்லாம் பார்த்து மேட்சிங் பார்த்து எடுத்துட்டு இப்போ வந்து என் பேரை கையில் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, நம்ம ருத்விக்கு எடுக்க ஆரம்பித்தாங்க. ருத்விக்கு சுற்றி சுற்றி சும்மா எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, அவங்க மாட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் இந்த பக்கம்னு தேடி பிடிச்சி ஒரு மூணு ட்ரெஸ் எடுத்தாங்க. ருத்விக் வந்து கம்மியான விலை தானே, ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுரூவா இந்த மாதிரி தான் ட்ரெஸ்ஸு. நல்லா இருக்குது சூப்பராக போடுறதுக்கு. அதுவாசி மூணு ட்ரெஸ்ஸு எடுக்கணுன்ட்டு நான் ரெண்டு தான் எடு போதுன்னே. அப்புறம் என் மகன் இருந்துட்டு இல்லை சரி இது எடுத்துக்கோங்க அப்படின்ச்சு. அந்த மூணு ட்ரெஸ்ஸை எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என் மருமகளுக்கு என் மகளுக்கு டாப் எடுக்கவங்களையும் வெடிஞ்சு போச்சு. சுற்றி சுற்றி பார்க்குதுங்க, ஒரு ஒரு டாப்பாக பார்த்தா பிடிக்கல. நான் சொன்னேன் இந்த பச்சை கலரு அந்த பா எப்படி சொல்கிறது பாசி பச்சை அதை எடுக்கல நாங்கள், எனக்கு பிடிக்கல வேணாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு கலர் சொன்னாங்க, அந்த கையில் இப்போ வச்சு இது பண்ணுறாங்களா அதான் என் மகளும் சுவாதி ரெண்டு பேரும் எடுத்தாங்க. என் மகன் வந்து தண்ணி தவிச்சிருச்சு போல, தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா கொள்ள நேரம் ஆகி போச்சுல. அப்புறம் பிரியாவுக்கு வந்து இதில் செட் ஆகவே இல்லையா, அப்புறம் போய் சும்மா செட்டாக இருக்கும்ல டாப்பு, அப்புறம் ஃபேண்ட்டு, ஷாலு. ஷால் வந்து நல்லா ரிச்சாக நல்லா இருந்துச்சு.